எல்லாம் ஐயா விட்ட வழி தான். மாதம் மாதம் வாரோம், நல்லா இருக்குது, நல்லா சாமி போடுறோம், நல்லா திருப்தியோடு போகிறோம். விருதுநகருக்கு நாங்கள் எங்கள் சொந்த ஊர் விருதுநகரில் பூ வியாபாரம் பார்க்குறோம், நல்லா இருக்கும்.
அமாவாசைக்கு அமாவாசைக்கு வருவோங்க. பூ வியாபாரம் பார்த்துட்டு இருக்கோம். வந்துட்டு போனாலே எங்களுக்கு நல்லா திருப்தியா இருக்குதுங்க, சந்தோஷமா இருக்குது. பாரம்லாம் மனசே லேசான மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு, திருப்தியா இருக்கு. நான் எல்லாரும் வாங்க.
எங்கள் விருதுநகரில் எல்லா இடத்துலையும் சொல்லி எல்லாமே வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் எல்லாத்தையும் சொல்லுங்க. மன திருப்தியோட சாமி கும்பிட வாங்க, எல்லாம் சூப்பராக இருக்கும்.
எல்லாரும் நல்லா இருப்போம், நம்ம.
எல்லாரும் நல்லா இருப்போம், நம்மளும் நல்லா இருப்போம். எல்லாரும் வாங்க, சூப்பராக இருக்கும், நிம்மதியாக இருக்குது. மனசு உள்ள பாரத்தை பூரா இறக்கி வச்சுட்டு போங்க. உங்களுக்கு எந்த குறைனாலும் ஐயா தீர்த்து வைப்பார். ஐயாவை சாமி கும்பிட வந்ததுக்கப்புறம் என் குடும்பம் நலமெல்லாம் நல்லா இருக்கும், நல்லா வாழ்வு தர்றாரு. மனசை நிம்மதியாக விட்டு நம்ம சாமி விட்டு போகிறோம், நிம்மதியை தர்றாரு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஐயா சாமி விட்டு சாமி விட்டு போக போக வியாபாரம் நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது, பிள்ளை குட்டிலாம் நல்லா இருக்கும். ஐயா மாதம் மாதம் வந்து சாமி கும்பிட வருவோம். ரொம்ப திருப்தியோடு வந்து சாமி கும்பிட்டு சாப்பிட்டு நிம்மதியாக எல்லா பாரத்தையும் ஐயாட்ட இறக்கி விட்டு போகிறோம். எல்லாமே ஐயா தான். எதுனாலும் ஐயாட்ட பேசிடுவோம். எதுனாலும் மனசை விட்டு ஐயாட்ட சொன்னோம்னா நிறைவேறுது. நம்ம எப்படி எப்படி மனசை விட்டு அவர்கிட்ட பெத்த தகப்பன்ட்ட பேசுகிற மாதிரி பேசினோம்னா எல்லாமே நிறைவேற்றி கொடுக்குறாரு. மனசை விட்டு பேசுங்க, யாராக இருந்தாலும் மனசை விட்டு ஐயாட்ட வந்து பேசுங்க. நல்லபடியாக எல்லாமே சௌகரியமாகுது, எந்த குறையும் இல்லை. எங்கே போனாலும் திருப்தியாக இருக்குது. எல்லா குறையும் ஐயாட்ட வந்து சொல்லிட்டு சொல்லிட்டு ஒப்படைச்சிட்டு நீங்கள் போங்க, உங்கள் காரியம் நல்லபடியாக நிறைவேறும்.